தொடர்ந்து 10 மாதங்களாக காசாவில் இடம்பெறும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இஸ்ரேல் காசா போர் நிறுத்த கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ள நிலையில் அமெரிக்காவின் ஆதரவுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போது ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவையும் ஏனைய இஸ்ரேலிய தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் குறித்த சந்திப்பின் பின்னர் பிளிங்கன் எகிப்தின் தலைநகரான கெய்ரோவிற்கு பயணிக்க உள்ளார் எனவும் அங்கு எகிப்திய தலைவர்களுடன் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் தொடங்கியதில் இருந்து அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கிற்கு 9வது முறையாக பயணத்தை மேற்கொள்கின்றார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதனிடையே லெபனானின் தெற்கு பகுதி மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலில் ஐக்கிய நாடுகள் சபையின் 3 அமைதிப்படை வீரர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நேற்று மாலை காசா மீது இஸ்ரேல் நடத்திய குண்டு தாக்குதலில் 21 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் 6 சிறுவர்கள் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பெரும் தடையாக காணப்படுவதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் பல பகுதிகளில் அரசாங்க எதிர்ப்பாளர்கள் இஸ்ரேலிய பிரதமர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.